மனித எச்சங்களை செயற்கை நுண்ணறிவோடு திரிவுபடுத்தக்கூடாது, நீதியை பெற்றுத் தராது என்கிறார் சட்டத்தரணி தட்பரன் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழி வழக்கு நீதிமன்றில் நிலுவையில் உள்ள போது அந்த மனித புதைகுழியில் கண்டறியப்படும் மனித எச்சங்களை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் ஊடாக திரிவுபடுத்தி போலியான புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவது ஏற்புடையது அல்ல எனவும் அதனூடாக சம்பந்தப்பட்ட நபர் பிரபலமடைவாரே தவிர நீதி கிடைக்காது எனவும் மனித புதைகுழிகள் தொடர்பில் இயங்கி வரும் சட்டத்தரணி ஜெகநாத் தட்பரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். எனவே செம்மணி சித்துபாத்தியில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நான்காவது நாளாக ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக இப்போது இந்த மனித புதைகுழியிலிருந்து கண்டறியப்படும் எச்சங்களை ஏ ஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் துணையுடன் திரிவுபடுத்தியும் உருமாற்றியும் அந்த எலும்புக்கூடுகளுக்கு உருவத்தை வழங்கியும் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். இவ்வாறு உண்மையில் கண்டறியப்பட்ட மனித எச்சங்கள் திரிவுபடுத்தப்பட்ட புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்வது பாதிக்கப்பட்ட மக்களின் உண்மை மற்றும் நீதிக்கான தேடலில் எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் எனவும், இவ்வாறான திரிவுபடுத்தப்பட்ட புகைப்படங்களின் விளைவாக உண்மையில் கண்டறியப்பட்ட மனித எச்சங்களின் புகைப்படங்கள் சமூகத்தின் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தின் வீரியம் குறைவடையும் எனவும் பலர் விசனம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட இத்தகைய போலியான புகைப்படங்களால் உண்மையை கண்டறிவதில் ஏற்படக்கூடிய தாக்கம் பற்றி வினவிய போதே சட்டத்தரணியும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியுமான ஜே தட்பரன் அவர்கள் மேற்கொண்டவாறு தெரிவித்திருக்கிறார். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் மனித புதைகுழி விவகாரங்களில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது என்பது உண்மையை கண்டறிவதில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சீரான செயல்முறை அல்ல என அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்விவகாரங்களில் சமூக மட்டத்தில் கிடைக்கப்பெறும் ஆதாரங்கள் மற்றும் நிபுணர்களின் கருத்துக்களை முதன்மையானவையாக கருத்தில் கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று மனித புதைகுழி விவகாரம் என்பது மிகவும் உணர்வுபூர்வமானது என்பதால் அதில் கண்டறியப்படும் எலும்புக்கூடுகள் யாருடையவை என்பதை அறிந்து கொள்ளும் நோக்கில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போலியான புகைப்படங்கள் உருவாக்கப்படுவதாக தெரிவித்த அவர், இருப்பினும் நீதிமன்றில் வழக்கு நிலுவையில் உள்ள போது அது குறித்து முன் தீர்மானத்துக்கு வரக்கூடிய வகையில் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவது ஏற்புடையது அன்று என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அது மாத்திரமன்றி இவ்வாறான செயற்பாடுகளால் அதனை செய்யும் நபர் சமூக வலைத்தளங்களில் பிரபலமடைவாரே தவிர அதன் மூலம் நீதி கிடைக்காது என்றும் தட்பரன் தெரிவித்திருக்கிறார். எனவே ஒரு மனித சமூகம் மண்ணுக்குள் புதையுண்டிருக்கிறது. அந்த புதையுண்ட சமூகத்தினுடைய அந்த எலும்புக்கூடுகளை எடுத்து புகைப்படமாக அதனை தயாரித்து அதனை செயற்கை நுண்ணறிவினூடாக அதனை சமூக வலைத்தளத்தை போட்டு நீங்கள் பிரபலமடைய வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை இதனை செய்கின்ற தரப்பினர் உங்களுக்குள் கேட்டுக்கொள்ளுங்கள். மக்களினுடைய அவலத்தினூடாக நீங்கள் புகழ் பெற வேண்டுமா என்ற விடயத்தை உங்களில் கேள்வியாக எழுப்பிக்